Trends Tamil நேயர்களுக்கு வணக்கம். உலகம் முழுவதும் தன்னெழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு போராட்டங்கள், குறிப்பாக ஆசிய நாடுகளில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்களிலிருந்து இந்திய உழைக்கும் வர்க்கம் படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நேர்காணலை நடத்துகின்றோம். இதில் நம்மோடு பல கேள்விகளுக்கு மிக தெளிவாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் ஒரு சரியான வரலாற்று படிப்பினையை இன்றைய இளம் தலைமுறைக்கு கடத்தும் விதத்திலும் இந்த நேர்காணலில் பங்கேற்க இருக்கும் தோழர் ஆ ஆனந்தன், அகில இந்திய பொதுச் செயலாளர், கம்யூனிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் பொதுச் செயலாளர் அவர்களை பல் பல்வேறு கேள்விகளோடு நமக்கு அறிமுகப்படுத்துகிறோம். வணக்கம் தோழர். பொதுவாக ஒரு உலகத்தில் எந்த மூலையில் ஒரு நிகழ்வு நடந்தாலும் அந்த நிகழ்வோடு சமகா சமகாலத்தில் இங்கே அந்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் நடக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு அந்த நிகழ்வுல இருந்து ஒரு படிப்பினை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து தொடர்ந்து கருத்துக்கள் மூலமாக அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருப்பாங்க. சமீப காலங்களில் இந்தியாவில் குறிப்பாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான கட்சிகள், பதிவு செய்யப்படாத நூற்றுக்கணக்கான கட்சிகள் வந்து அந்த வழிமுறையிலிருந்து தடமாறிட்டதா தோணுது. அப்படி தடமாறியது தடமாறியதோட அறிகுறியாக தான் இன்னைக்கு வந்து போராட்டங்கள் இந்தியா முழுக்க வந்து மக்களோட அடிப்படை தேவைகளுக்கான போராட்டம், உரிமைகளுக்கான போராட்டம் நடந்தாலும் உலக அளவில் வந்து தெருவில் அரங்கேறும் ஜனநாயகம் ஒரு போராட்டம் அப்படிங்கிறது வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளில் வந்து சர்வசாதாரணமாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க தூக்கி எறிஞ்சு புது ஆட்சியாளர்களை நியமிக்கிற நிகழ்வு சமீபங்களில் ஆசிய நாடுகள்லையும் அது பரவ தொடங்கிடுச்சு. இலங்கையில் தொடங்கி பங்களாதேஷ், அடுத்து இப்போ நேபாள் வரைக்கும் வந்திருக்கு. இந்த இதிலிருந்து வேறுபட்ட ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியா இந்திய இந்தியாவில் இப்போ புதிதாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கிற Communist Workers Party Party of India வந்து இந்த வரலாற்று நிகழ்வுகளை எப்படி பார்க்கிறது? ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வும் சமகாலத்தில் நடந்துகிட்டு இருக்கிற இலங்கை, பங்களாதேஷ், நேபாள் மூன்றிலுமே நடந்திருக்கக்கூடிய தன்னெழுச்சி போராட்டங்கள் கடந்த காலத்துல லத்தீன் அமெரிக்க நாடுகளில் நடக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து கண்ணு முன்னாடி கொண்டு வந்து சமகாலத்துல நமக்கு நிறுத்தி இருக்கிறது. இந்த நிகழ்வை Communist Workers Party of India எப்படி பார்க்குது? இந்திய தொழிலாளி வர்க்கத்திற்கு இது மூலமா என்ன என்ன செய்தி, என்ன கருத்துக்களை கடத்துகிறது?
அதாவது பொதுவா ஜனநாயகம்ங்கிற பேர்ல எல்லா முதலாளித்துவ அரசியல் கட்சிகளும் வந்து மக்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, வெறும் தேர்தல் ஜனநாயகத்தை மட்டும்தான். அவங்க எப்படிப்பட்ட ஒரு கருத்தை கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாக்க, தேர்தல்ல ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்தாங்கனாக்க அஞ்சு வருஷத்துக்கு நாங்க ஆட்சி செய்யறதுக்கு எங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அந்த அவங்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடிய நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களுமே வந்து அவங்க அப்ரூவ் பண்ணதன் அடிப்படையில தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை எதுக்குறதுங்கிறதே வந்து ஒரு ஜனநாயக விரோதம் அப்படிங்கிறது மாதிரி இன்னைக்கு கட்சிகள் கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே ஜனநாயகத்தினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னாக்க, தேர்தல் ஜனநாயகம்ங்கிறது வந்து ரொம்ப பின்னாடி உருவான ஒரு விஷயம். முத முத வந்து மக்கள் தெருவில் இறங்கி போராடினதன் மூலமாக தான் வந்து ஜனநாயகம்ங்கிறது வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு. பிரான்ஸ்ல சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற இந்த கருத்துக்களை முன்வைத்து வால்டர் ரூசோ இது மாதிரி இவங்க நடத்திய அந்த பெரிய எழுச்சிகளின் விளைவாக ஏற்பட்டது தான் வந்து முதலாளித்துவ ஜனநாயகம். அதனுடைய அடி அடித்தளம் அதுதான், அங்கிருந்து தான் வந்து உருவாச்சு. அது எதுக்காக உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நில உடைமை பொருளாதாரத்திலிருந்து முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கு வந்து நாடுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக ஆட்சி முறை வருவதை வந்து தேவைப்படுத்துச்சு. அந்த அடிப்படையில் அது வந்து நடந்துச்சு. அப்ப அதுக்காக நடந்த போராட்டத்தப்ப வந்து தேர்தல்ங்கிறது வந்து எங்கேயுமே கண்ணுக்கு முன்னாடி இல்லை. அப்ப பிரான்ஸ்ல நடந்த அந்த போராட்டத்துல வந்து அதாவது ஏற்கனவே இருந்த அந்த நில உடைமை அந்த அமைப்பு அது நடத்தக்கூடிய மன்னராட்சி அப்படியே இருக்கணுமா, இல்லை அது வந்து மாற்றப்படணுமா அப்படிங்கிற கேள்வி முன் வரும்போது ஒரு தேவாலயத்தின் முன்னாடி கூடியிருந்தவங்க வந்து அவங்க வந்து இடது பக்கம் இருந்தவங்க எல்லாருமே வந்து மாற்றப்படணும் அப்படிங்கிற கருத்தையும், வலது பக்கம் இருந்த சிறுபான்மையினர் இல்லை முன்ன மாதிரியே வந்து நீடிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கருத்தையும் முன்வைத்ததை வைத்து தான் வந்து இடதுசாரி வலதுசாரி அப்படிங்கிற போக்கு வந்துச்சு. இடதுசாரிங்கிறவங்க வந்து போராட்ட மனப்பான்மை உள்ளவங்க, வலதுசாரிங்கிறவங்க வந்து இந்த அமைப்பை இருக்கிற விதத்திலே வந்து பராமரிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றவங்க அப்படிங்கிறது வந்து வந்துச்சு. அதுக்கு பின்னாடி வந்து மன்னராட்சியில மன்னருடைய பையன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருவான். ஆனா முதலாளிகளினுடைய ஆட்சின்னு வரும்போது அவங்க ஏராளமான எண்ணிக்கையில இருக்காங்க முதலாளிகள். அப்ப நிறைய எண்ணிக்கையில இருக்கிறவங்கள அவங்கள அவங்களுடைய நலனை பிரதிபலிக்கிறதுக்காக ஏற்படக்கூடிய ஆட்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி வந்து பார்க்கும்போது தான் தேர்தல் ஜனநாயகம்ங்கிறது வந்துச்சு. தேர்தல் ஜனநாயகமும் வந்து வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமைங்கிறது வந்து அட் அ டைம்ல வரல.
ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமா வந்துச்சு. பெண்களுக்கு வாக்குரிமை இல்லைன்னு இருந்துச்சு, படிச்சவங்களுக்கு மாத்திரம் வாக்குரிமை இருந்துச்சுன்னு இருந்துச்சு. இந்த நார்வே, ஸ்வீடன் இது மாதிரி நாடுகள்ல வந்து வசதியானவங்களுக்கு அவங்க ஒரு ஓட்டு போட்டாங்கனாக்கா ஆயிரம் ஓட்டுக்கு மேல அது சமம் அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் வந்து பல்வேறு வடிவங்கள்ல இருந்துதான் இந்த தேர்தல் ஜனநாயகம் வந்துச்சு. அப்ப இந்த தேர்தல் ஜனநாயகம் வந்து எல்லாருக்கும் வாக்குரிமை அப்படிங்கிற ஒரு நிலையை எட்டக்கூடிய காலகட்டத்துல மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்தி, அதாவது சமூகத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பாடுபடக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள், இவங்களையெல்லாம் எப்படியெல்லாம் ஏமாத்த முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாத்தி எப்படி நம் நமக்கு சாதகமா வச்சிருக்க முடியுங்கிற வழிமுறைகளையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த யூனிவர்சல் சஃப்ரேஜ்னு சொல்லக்கூடிய இந்த வயது வந்தோர் வாக்குரிமை அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு பின்னாடி இவங்க இப்ப என்னன்னாக்க இதன் மூலமா வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னாக்க நாங்க எது வேணாலும் செய்வோம், நாங்க செய்யறத கேள்வி கேட்கறதுங்கிறது வந்து எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை கேள்வி கேட்கறது மாதிரி, அவங்க தேர் அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டுதான் நாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கேள்வியை கொண்டு வந்து இவங்க நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. நிறுத்தி இதன் மூலமா வந்து ஒரு பொய் நம்பிக்கையை உருவாக்கி இந்த தேர்தல் முறையின் மூலமா நமக்கு சாதகமா செயல்படாதவங்களை நம்ம ஈஸியா இடம்பெயர்க்க முடியும், வேறவங்களை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு எண்ணத்தை பதிச்சு ரொம்ப காலமா செயல்பட்டாங்க. அப்படி செயல்பட்ட பின்னணியில வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாக்க, அப்ப வந்து பல கட்சிகள் இருந்துச்சு. எல்லா நாடுகள்லையுமே வந்து பல கட்சிகள் இருந்துச்சு. யார் வேணாலும் வந்து கட்சிகள் தொடங்கலாம், ஆஹ் அந்த மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய திட்டங்கள் இதை வந்து அறிவிக்கக்கூடியவங்க கட்சிகள் தொடங்கலாம்ங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய கட்சிகள் இருக்கிறது தான் மண்டையடிக்கு காரணம்னு சொல்லிட்டு வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து, மழைக்காலத்துல காளான் முளைக்கிறது மாதிரி கட்சிகள் இருக்கு, அப்ப கட்சிகள் குறைக்கப்படணும். இப்படி குறைக்கப்பட்டு இன்னைக்கு வந்து என்னன்னாக்க இரு கட்சி அப்படிங்கிறது மாதிரி வந்து வந்திருக்கு உலகம் பூரா. ரெண்டு கட்சியுமே எதுக்கு இருக்கும்னு சொல்லி சொன்னாக்க ஆளும் வர்க்கத்துக்கு சேவை செய்யக்கூடிய கட்சி தான். ஆளும் வர்க்கம்ங்கிறது வந்து முதலாளி முதலாளி வர்க்கம், முதலாளி வர்க்க நலனுக்காக செயல்படக்கூடிய ரெண்டு கட்சிகள். ஒன்னு ஆட்சி அதிகாரத்துல இருக்கும், அது மேல வந்து அதிருப்தி வந்துச்சுனாக்க இன்னொரு கட்சிக்கு வந்து ஓட்டு போடணும். அதாவது மக்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஆஹ் ஆலமரத்து பேயா அரச மரத்து பேயா, இதுதான். அவங்க பேய் இல்லாம வேறொரு தேவதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து முடியாது. உனக்கு முன்னாடி இருக்கிற சாய்ஸ் ஒன்னு ஆலமரத்து பேய் இல்லாட்டி அரச மரத்து பேய், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடு அப்படிங்கிறது மாதிரி இரு கட்சி ஆட்சி முறை இதை வந்து கொண்டு வந்தாங்க. இப்ப வந்து என்னன்னு சொல்லி சொன்னாக்க, இப்ப இந்தியால வந்து அதை ஒரு கட்சி ஆட்சி முறையா மாத்துறதுக்கான முயற்சியும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு கட்சி ஆட்சி முறைன்னு சொல்லிட்டு வந்து வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாக்க முதலாளித்துவ ஜனநாயகத்துல அர்த்தமே இல்லை, அது சர்வாதிகாரம் தான் அர்த்தம். அப்ப காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து bjp பேசுறது, அதிமுகவை வந்து ஒரு அமைப்பாவே இல்லாம யாருமே அவங்க கூட கூட்டு சேர விடாம, பத்திரிகைகள் எதுவுமே அவங்கள பற்றி எழுத விடாம, இப்படி பல்வேறு கட்டுப்பாடுகள் எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணி இனிமே திமுக தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பேருக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு பக்கவாத்தியம் வாசிக்கக்கூடிய சில கட்சிகளை கூட்டணின்னு சேர்த்துக்கிட்டு அவங்களுடைய வாயை அடைக்கிறதுக்கு அவங்களுக்கு தேர்தல் நிதி அது இதுன்னு தந்துக்கிட்டு இது மாதிரி வந்து இப்படித்தான் ஆகும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து இந்த ஜனநாயகம்ங்கிறது வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. பட் இது இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய காலத்துல வந்து மக்களினுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு. அதனுடைய விளைவா வந்து உலகம் பூரா வந்து பல்வேறு பெரிய மாற்றங்கள்ங்கிறது வந்து ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு மேலை நாடுகளுக்கு வந்து போனீங்கன்னாக்கா அங்க பிறப்பு விகிதமே வந்து குறைஞ்சிருச்சு. இப்ப ஜப்பான்ல எல்லாம் வந்து பிறப்பு விகிதமே வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஜப்பானியர்களினுடைய எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டே போய் ஒரு நாள் ஜப்பான் இனம் இருக்குமா அப்படிங்கிறதே கேள்வி அப்படிங்கிறது மாதிரி வந்து ஒரு சூழ்நிலைங்கிறது வந்து வந்திருக்கு. அதே மாதிரிதான் வந்து அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்லையும் அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நேட்டிவ் பாப்புலேஷனுக்கு வந்து பென்ஷன் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து பண்ணணும்னா கூட வந்து இமிகிரண்ட் பாப்புலேஷன் வேலை செஞ்சு அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாத்தான் உண்டு அப்படிங்கிறது மாதிரி வந்து ஒரு சூழ்நிலைங்கிறது வந்து வந்திருக்கு. அதாவது நம்ம வாங்குற சம்பளத்தை வச்சு நம்ம வாழ்றதே பெரிய விஷயம். இதுல கல்யாணம் காட்சி குடும்பம் கூட்டின்லாம் வந்து வச்சுக்கிறவெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து அந்த திருமணம்ங்கிற அந்த நிறுவனமே வந்து பல நாடுகள்ல அழிஞ்சுக்கிட்டு, திருமணம்ங்கிற நிறுவனமே ஒரு வகையான லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்கிறது. இந்த மாதிரி வந்து ஒரு போக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்ப இது எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னாக்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த முதலாளித்துவ அமைப்பு முறைங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச வாழ்க்கையை கூட, ஒரு வாழ்க்கைனாக்க ஒரு மனுஷன் அவன் பிறந்து வளர்ந்து படிச்சு அவன் ஒரு வேலைக்கு போய் அவன் வந்து வேற ஒரு பொண்ணை திருமணம் முடித்து அது கூட வாழ்க்கை நடத்தி அவனுக்கு குழந்தை குட்டிகள், இந்த மாதிரி வந்து பெரிய ஆகா ஓஹோன்னு இல்லை, குறைந்தபட்சம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை கூட வந்து உத்தரவாதம் பண்ணல. உத்தரவாதம் பண்ணாதனாலதான் வந்து இது எதுக்கு நம்ம வந்து வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து நம்ம இந்த இந்த பணத்தை வச்சு நம்ம ஒரு ஆள் சந்தோஷமா வாழ முடியுமா, சரி வாழ்ந்துட்டு போவோம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மனநிலை, ஒரு பிடிப்பற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு சமூக உணர்வற்ற ஆஹ் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது மேலையும் வந்து பல்வேறு தாக்குதல்கள் வந்துகிட்டு இருக்கு. தாக்குதல்கள் ஏன் வருது? யாரும் ஆட்சியாளர்கள் வந்து தாக்குதல்களை தொடுக்கிறது இல்லை, இருக்கக்கூடிய அமைப்பு அது வந்து தாக்குதலை தொடுக்குது. எப்படி தொடுக்குதுன்னு சொல்லி சொன்னாக்க, முதலாளித்துவ உற்பத்தி முறைங்கிறது வந்து ஒரு சராசரி லாபத்துக்காக உற்பத்தியை நடத்தக்கூடிய ஒரு முறை கிடையாது. அதிகபட்ச லாபம், அதிகபட்ச லாபம் கிடைக்கிறதுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதைத்தான் வந்து செய்வாங்க. அப்ப அதிகபட்ச லாபம்னு சொல்லிட்டு வந்து கிடைக்கணும்னாக்க என்ன செய்யணும்? அதாவது வேலை செய்யறவங்கள்ட்ட இருந்து வந்து அவங்களுக்கு சாப்பாடு இது மாதிரி விஷயங்களுக்கு தவிர வேற எந்த சம்பளமும் எந்த பணமும் கொடுக்காம எல்லாத்தையும் லாபமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு போக்குங்கிறது வந்து இருக்கு. அப்ப இந்த போக்கு முன்னாடி இல்லாம இருந்ததுக்கும் இப்ப பெருசா இருந்துகிட்டு இருக்கிறதுக்குமான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்க, முன்னாடி இந்த போக்கு மட்டுப்பட்டு இருந்ததுக்கான காரணம் இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு மாற்றான ஒரு சோசலிச உற்பத்தி முறைங்கிறது வந்து இருந்துச்சு. சோசலிச முகாம்ங்கிறது வந்து இருந்த வரைக்கும் வந்து இருந்துச்சு. அப்ப வந்து நம்ம இவனை ரொம்ப வந்து வேலைக்கு எடு, கசக்கி பிழி, தூக்கி எறி அப்படிங்கிறது மாதிரி வந்து சுரண்டம்னு சொல்லி சொன்னாக்க, இந்த நீ சொல்ற இந்த ஜனநாயகம்ங்கிற இந்த ஏமாற்று வேலையே வேணாம் சாமி, இந்த சோசலிசத்தின் சோசலிசம் வந்து ஒரு நல்ல அமைப்பு மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு வந்து அதை தேர்ந்தெடுக்க வந்து தொழிலாளர்கள் எத்தனித்திருவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. அந்த அச்சத்தின் விளைவா வந்து தொழிலாளர் விரோத நடவடிக்கைகளை வந்து இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு வந்து உக்கிரமாகவும் கடுமை கடுமையாகவும் அவங்க வந்து அன்னைக்கு எடுக்கல, எடுக்கிறத வந்து யோசிக்கல. ஏன்னு சொல்லி சொன்னாக்க இந்த சோசலிச அமைப்புங்கிறது வந்து இருந்துச்சு. இப்ப அது இல்லாம போனோம்னா அவங்க பாட்டுக்கு வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இன்னைக்கு சரி இந்த பாதிப்புகள் எல்லாமே வந்து இவ்வளவு பாதிப்புகள் வந்துகிட்டு இருக்கு, குடும்பம்ங்கிறதே வச்சிருக்க முடியாதுங்கிற அளவுக்கு வந்து யோசிக்கிறதுக்கு மனிதர்கள் தள்ளப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க எப்படி அவங்க வந்து பொறுமையா இருக்கிறாங்க?